இப்ப ட்ரெண்டிங்கா ஓடிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரங்க குப்பை கொட்டினால நேரா லாரி அடிச்சு அவங்க காரை ஓட இல்லையா? ஒரு டீச்சர் என்ன பண்ணாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க குப்பை லைட்டா இருந்ததுனால டீச்சர் வீட்டுல இருந்து வெளியே இழுத்து போட்டு அடி அடி அடிச்சு அவங்கள ஒண்ணுமில்லாம ஆக்கி. இதுதான் இப்ப ட்ரெண்டிங்கா ஓடி. அடுத்து அடுத்துன்னு பார்த்தோம். ஒன்னே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷனா? நோ. ஏன்னா ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன்ங்கிறத அதை முடிக்கிறதா இருக்கும், அதை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதா இருக்கக்கூடாது. அப்படி நம்ம பார்த்தோம்னா அதுதான் ஒரு உண்மையான தீர்வு. அந்த மாதிரி என்ன பண்ணலாம், ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுடைய நண்பராகவோ இல்லை பகைவராகவோ ஆக்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. எப்படின்னா, ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி, ஒரு சின்ன ஒரு நாட்டாம மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவர் இடத்துல வந்து ஒரு மனிதர் வந்து என் இதுல வந்து என்ன இருக்குன்னா, ஆடு மந்தையில வந்து ஆட்டுகளுக்கு நடுவுல என்னன்னா வந்து அவருடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய நாய் வந்து என்ன ஆகுது, அடிக்கடி வந்து என்னுடைய ஆட்டை வந்து காயப்படுத்திட்டு போகுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த வேட்டைக்காரனை அவன் வேலியை போட்டு ஒழுங்கா வைங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறான். அப்ப அவர் கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறார், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் நண்பனாக ஆகணும்னு ஆசைப்படுறியா, இல்ல உனக்கு எதிரியா இருக்குன்னு ஆசைப்படுறியா? நண்பனாக முடியுமா அப்படின்னு கேட்ட பிறகு உன்னுடைய ஒரு ஆட்டு மந்தையில இருந்து ஒரு சின்ன ஒரு குட்டி ஆடை கொண்டு போய் அந்த வேட்டைக்காரனுடைய குடும்பத்துல கொடு, அதற்கப்புறம் நடக்கிறத பாருன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஆட்டை கொண்டு போய் கொடுத்த பிறகு இந்த நாய் என்ன பண்ணுது, தன்னுடைய வேலிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த வேலியில போய் எதுக்கு நம்ம போய் ஆடை கடிக்க, உள்ளே ஒண்ணு ஆடு இருக்கே அப்படின்னு விட்டு வேகமா வந்து அந்த ஆடை கடிக்கக்கூடிய சமயத்துல அவனுடைய பிள்ளைக்கு பிள்ளையாக பார்த்து கொண்டிருக்கின்றான். அவன் என்ன பண்ணிட்டான், உடனே அந்த ஆட்டை இந்த கடித்ததற்காக இந்த நாய்க்கு சங்கிலி போட்டு முன்ன சொன்னதை கேட்காம இப்ப என்ன பண்ணிட்டான், எல்லாத்தையும் மாத்திட்டான். இது இல்லாம என்ன பண்றான், அந்த வேட்டைக்காரன் தன்னுடைய பிள்ளைக்கு பரிசாக கொடுத்தது போல் அவனுக்கு என்ன பண்றான், தன்னுடைய வேட்டை வேட்டை வரக்கூடியதை நிறைய இதை கொண்டு வந்து கொடுக்குறான். ஒரு நாட்டாமை இடத்துல மறுபடியும் போய் கேட்கறான், எப்படி இது சாத்தியமாச்சு? உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் இன்னைக்கு மட்டும் பக்கத்து வீட்டுக்காரனா இருக்க போறது இல்லை, அவன் எப்பயுமே பக்கத்து வீட்டுக்காரனா இருக்க போறான். அவன் நண்பனாகிறதா இருக்கட்டும், இல்லை எதிரி ஆகிறதா இருக்கட்டும், இல்லை வேற எப்படி ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே உன் கையில தான் இருக்கு. இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்டு, உங்களுடைய ஃபோ யாரா இருந்தாலும் சரி, அவங்கள இடத்துல நீங்க எமோஷனலா ஏதோ ஒன்று பேசிடுங்க, ஏதோ ஒன்று வெளிக்காட்டிடுங்க, நல்லா அவனே கவனிச்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை நிதானமாக கேளுங்க, அது வெற்றியை தரும்.